Welcome to WizPedia. இது Larry Hall series part 1 and part 2 already post பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 சொன்ன மாதிரி லாரி ஹாலை ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே FBI and police லாரியை ஒரு 40 கேஸில் சஸ்பெக்டாக நினச்சாங்க. பட் எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. லாரியை ஜெசிகா கேஸில் மட்டும்தான் குற்றவாளியாக நிரூபித்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. பட் அந்த 40 கேஸுக்கு இவனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத FBIயும் போலீஸும் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த வீடியோவில் லாரி கேஸில் சம்மந்தப்பட்ட இன்னொரு டைம்லைன் பற்றி சொல்கிறேன். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ட்ரக் டீலர் போலீஸ் ஆக முடியுமா? நம்ம நிறையா படத்தில் பார்த்துருப்போம், போலீஸ் அண்டர் கவரில் ட்ரக் டீலர் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை அந்த ட்ரக் டீலர்ஸை அரெஸ்ட் பண்ணுறதுக்காகவோ இருப்பாங்க. மோஸ்ட்லி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு வேளை அவங்களோட ஐடென்டிட்டி தெரிஞ்சிச்சுன்னா அந்த கூட்டம் அவங்க சும்மா விடாது, கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்குவாங்கன்றது போலீஸுக்குமே தெரியும். 1978 ஆகஸ்ட் 26 சிக்காகோ இலினஸில் பிறந்த ஒரு சின்ன பையனோட ஸ்டோரியை சொல்கிறேன், கேளுங்க. ஜிம்மி கென்னி நல்ல ஒரு டீசெண்டான ஃபேமிலியில் பிறந்த பையன். ஜேம்ஸ் கென்னி அவனோட அப்பா ஒரு high ranking police officer, later detective and decorated lawman. அப்பா போலீஸுன்றதுனால ஜிம்மி வளரும்போதே நல்ல போலீஸ் கல்ச்சர் தெரிஞ்சு தான் வளர்ந்தான். வீட்லேயுமே அவன் அப்பா கொஞ்சம் இல்லை ஓவர் ஸ்ட்ரிக்ட் தான். ஜிம்மியோட அப்பா ஒரு போலீஸ் அண்ட் கொஞ்சம் லா தெரியும். ஸோ ஜிம்மியை ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் வளர்க்குறாரு. அவனை லீகலாக கொண்டு போகணும், நல்லா வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி. ஜிம்மியுமே எந்த ஒரு தப்பும் பண்ணாத ஒரு நல்ல குழந்தை தான். ஜிம்மி சின்ன பையனாக இருக்கும்போதே அவனுக்கு நிறைய டேலண்ட் இருந்திருக்கு. Leadership, street intelligence, social domination, confidence, இந்த மாதிரி நிறையா அவனுக்கு டேலண்ட் இருந்திருக்கு. போலீஸோட பையன்றதுனாலயா என்னன்னு தெரியல, மற்ற குழந்தைங்க மாதிரி இல்லாமல் ஜிம்மி வந்துட்டு இந்த அத்தாரிட்டிக்கெலாம் பயப்படுற பையன் கிடையாது. அவனுக்கு அவங்கள எப்படி டீல் பண்ணணுன்றது நல்லாவே தெரியும். இந்த குவாலிட்டி தான் ஜிம்மியோட பெரிய ப்ளஸ் அண்ட் வீக்னஸாக மாறிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு. ஸ்கூல்லாம் முடிச்சு இப்போ ஜிம்மி காலேஜ் போயிட்டான். பையன் சரியான ப்ளே பாய், ஒரு நல்ல அமெரிக்கன் ஃபுட்பால் பிளேயரும் கூட. லோக்கல் பீப்புளுக்கு ஜிம்மியே நல்லாவே தெரியும். அவன் ஒரு ஃபேமஸ் ஃபுட்பாலராக அந்த லோக்கல் ஏரியாவில் இருந்திருக்கான். ஹை ஸ்கூல் ஃபுட்பாலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால அவனுக்கு காலேஜில் ஸ்காலர்ஷிப் கிடைக்குது. பையன் ஃப்யூச்சர் பிரைட்டாக தெரியுது அப்படின்னு நினச்சி ஜிம்மியோட அப்பா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தால் தான் கடவுளுக்கு பொறுக்காது. இங்கே தான் வச்சாரு ஒரு ட்விஸ்ட்டு. ஜிம்மிக்கு அவன் ஃபுட்பால் ஸ்காலர்ஷிப் கிடைக்கல. ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக இருக்கான், எவ்வளோ தான் நல்லா விளாண்டாலும் டிசிப்ளின் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பையனோட கேரியர் கொலாப்ஸ் ஆனதில் ஜேம்ஸ் உடஞ்சே போயிடாரு. ஜிம்மிக்கும் வருத்தம் தான். இந்த ஜிம்மியோட லைஃப்பில் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ஸ்காலர்ஷிப்பை இழந்த ஜிம்மி ட்ரக் டீலர் ஆகிட்டான். தெளிவாக சொல்லணுன்னா கொக்கைன் செல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவன் நல்லா பொழைக்க தெரிஞ்ச பையன். ஈஸியாக எல்லாரோடையும் ஜெல் ஆகிட்டு இந்த பிஸ்னஸில் ஈஸியாக சக்ஸஸ் ஆகுறான். 20 வயசுலேயே நிறையா சம்பாதிக்கிறான், பட் இல்லீகலாக. இது ஒரு high risk high reward life style. வேலை கஷ்டம், கொஞ்சம் ரிஸ்க்கும் கூட, பட் காசு நிறையா கிடைக்கும். ஒரு நாள் மிட் 1996 ஜிம்மியை federal drug investigation team arrest பண்ணுறாங்க. ஜிம்மியோட அப்பா அந்த ஏரியாவில் மதிக்கப்படுற ஒரு போலீஸ் ஆஃபீஸர். பட் ஜிம்மி ஒரு ட்ரக் டீலர். ஜிம்மி அவனோட லாயர் அண்ட் அவங்க அப்பா சொன்னதை கேட்டுக்கிட்டு கோர்ட்டில் அவன் பண்ண க்ரைமை ஒத்துக்கிறான். ஜிம்மி கொஞ்ச நாளில் பெயில் போட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி உள்ளே போனால் அவனுக்கு 10 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஜிம்மி இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஜிம்மிக்கு அரெஸ்ட் ஆகும்போது வயசு ரொம்ப கம்மி, வெறும் 18 தான். ஒரு ஃபுட்பால் ஸ்டார் ஆக வேண்டியவன் இப்போ ஒரு ட்ரக் டீலர் ஆகி ஜெயிலுக்கு போக போகிறான். ஒன்றும் பண்ண முடியல, ஜெயிலுக்கு தூக்கி போட்டாங்க. ஃபெட்ரல் பிரிசனுக்கு போன ஜிம்மி அங்கேயும் போய் திமிராக தான் நடந்துகிட்ருக்கான். நிறையா பேர் கூட சண்டை போட்டுகிட்டே இருந்திருக்கான். அங்கே இருக்கிறவங்களாம் இவனை சும்மா விடுவாங்க? ஜிம்மிக்கு அடி மேலே அடி. பட் பையன் கொஞ்சம் மூளைக்காரன், சமாளிச்சிட்டான். ஒரு நாள் ஜிம்மியை ஒரு FBI agent, எங்களுக்கு ஒரு கேஸில் ஹெல்ப் வேணும், நீ இந்த கேஸை எங்களுக்கு சால்வ் பண்ண ஹெல்ப் பண்ணோன்னா உன்னோட ப்ரிசன் லைஃபுக்கு ஒரு என் கார்டு போடுறேன்னு ஒரு ஆஃபரையுமே கொடுக்குறாங்க. ஜிம்மி ஃபர்ஸ்ட் இதை ஒத்துக்கலைனாலுமே ஜிம்மிட்ட அந்த கேஸ் ஃபைல் கையிலேயே இருக்குது. அவன் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது அவன் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஜிம்மி அந்த கேஸ் ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா அது லாரியோட case file. FBI and police லாரியை ஒரு 40 கேஸில் சஸ்பெக்டாக நினைக்கிறாங்க. ஜிம்மிக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, but high risk reward freedom. அடுத்து என்னென்ன நடந்ததுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.